World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் டூரிசம் டிவோட்டிஸ் அனைவருக்கும் வல்லரசு தினேஷாவுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா சஸ்டிக் ஸ்பிரிச்சுவல் டூரிசம் அப்படிங்கிற பேரில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள், நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள் மிக சிறப்பான முறையில் நம்ம நிறைய டிவோட்டிஸை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ எல்லா டூரிசம் கம்பெனிஸும் வந்து நிறையா கோயில்களுக்கு மிக சிறப்பான முறையில் கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம டூரிசம் வந்து ஒரு வித்தியாசமான டூரிசம். என்ன காரணம் அப்படின்னா, நான் ஜோதிடராக இருக்கிறனால ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக ஒவ்வொரு கிரகங்களையும் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரியும், நட்சத்திரங்களை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரியும், கிரக தோஷங்களை சரி பண்ணுற மாதிரியும் அதற்கான சிறப்பான கோயில்களை தேர்ந்தெடுத்து ஸோ நம்மளுடைய மாணவர்களையும் வாடிக்கையாளர்களையும் மற்றும் பொதுமக்களையும் அந்த கோயிலுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவல் டூராக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அந்த வகையில் கடந்த இரண்டு வருடமாக நம்ம காசி ஜாதகத்துக்கு பரிகாரம் செய்வதற்காக ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களும் காசி யாத்ரா வந்து நம்ம கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அந்த வகையில் அக்டோபர் மந்த்து பார்த்திங்கன்னா October ten, eleven, twelve Kashi Yatra வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னுடைய நேரடி பார்வையில் நானே உங்கள் கூட வந்து உங்களுக்கான வழிகாட்டுதல் கொடுத்து அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து உங்களுக்கு கைடன்ஸாக நான் கொடுக்க போகிறேன். ஸோ நிறைய பேர் வந்து இந்த கைடன்ஸை வந்து ஃபாலோ பண்ணி என் கூட ட்ராவல் பண்ணி நிறையா நன்மைகள் வந்து அடைஞ்சிருக்காங்க. அது நிறையா டிவோட்டிஸ் சொல்கிற ஃபீட்பேக்லேயே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு நானூறுக்கும் மேற்பட்டவர்களை இந்த ரெண்டு வருஷத்தில் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு ட்ரிப்பாக இந்த யாத்ரா வந்து இருக்கும். ஏன்னா இந்த காசியோடைய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷி அப்படிங்கிறது முன்ஜென்ம கர்மாவை கழிக்கக்கூடிய இடம். ஸோ நம்ம ப்ரீவியஸ் பர்த்தில் என்னென்ன மாதிரியான கர்மாக்கள்லாம் பண்ணியிருக்கோமோ அந்த கர்மாவை கழிப்பதற்காக போகக்கூடிய இடம் தான் காஷி. ஒரு அற்புதமான ஒரு கர்ம பூமி. ஸோ அந்த இடத்துல போய் நீங்கள் அந்த மண்ணில் கால் வச்ச உடனே பல அதிசயங்கள் நிகழக்கூடிய அமைப்பாக இருக்கும். இது நிறைய பேர் எங்களோட பயணித்தவங்க இது ஒரு ஃபீட்பேக்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கான உணவுகள் ரொம்ப ஹைஜீனிக்கான ஃபுட்டுலேருந்து நீங்கள் ஸ்டே பண்ணுற அக்கமடேஷன்லேருந்து அங்கே பரிகாரத்துக்கு தேவையான விஷயங்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எண்ட் டு எண்ட் சர்வீஸாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணிவிடுவோம். ஸோ வாரணாசி ஏர்போர்ட்லேருந்து அங்கே எல்லா பரிகாரமும் முடிச்சுட்டு திருப்பி வாரணாசி ஏர்போர்ட்டில் ஏறி சென்னை ஏர்போர்ட் ஆர் பெங்களூர் ஏர்போர்ட்டில் இறங்குற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு தான். ஸோ எங்களுடைய சூப்பர்வைசனில் மிக சிறப்பான முறையில் இந்த பரிகாரங்கள் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் அக்டோபர் மந்த்து நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். இதற்கு மிக குறைவான கட்டணத்தில் லாப நோக்கம் இல்லாமல் சேவை மனப்பான்மையோட ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் வந்து இதுக்கு நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வெள்ளி சனி ஞாயிறு இந்த ட்ரிப் நடந்துகிட்ருக்கு. வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம ஃப்ளைட் ஏறுற மாதிரி இருக்கும். ம சண்டே அன்னைக்கு மதியானத்துக்கு மேலே நம்ம ஃப்ளைட் ஏறி ரிட்டன் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பயணத்தில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னு அங்கேயே பிரசனம் போட்டு பார்த்து என்னுடைய ஆன்மீக சொற்பொழிவும் இருக்கும். அந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக சொற்பொழிவு ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம் முடித்ததுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் அந்த சொற்பொழிவு நான் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பயணம் சிறப்பான பயணமாக அமையணும்னு சொல்லி இந்த பயணத்துக்கு யாரெல்லாம் புக் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு ஒரு பிரசன பரிகாரம் கொடுப்போம். அந்த பிரசன பரிகாரம் பண்ணிட்டு தான் நீங்கள் காசிக்கே வரணும். காசிக்கு வந்து பிளைண்டாக போகக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் சனி வலிமையாக இருக்கா, கெட்டு போயிருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதற்கு நான் பிரசன பரிகாரம் ஒன்று கொடுப்பேன். அந்த நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய தேதியை அடிப்படையாக வச்சு அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு தான் வீட்டிலேருந்தே கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா கைடன்ஸும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வரக்கூடிய டிவோட்டிஸோடைய நலனை கருத்தில் கொண்டு இவ்வளோ சேவைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து நீங்கள் வரீங்க காசிக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறோன்னு ஒன்றையும் கூட்டிகிட்டு போக மாட்டோம். உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு நல்லா இருக்கா, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். ஸோ அக்டோபர் மந்த்லேயே நம்ம இன்னொரு ட்ரிப்பு பிளான் பண்ணுறோம். அக்டோபர் தேர்ட் வீக், அதாவது பதினேழு பத்து, பதினெட்டு பத்து, பத்தொம்போது பத்து, இந்த மூன்று நாட்கள் வெள்ளி சனி ஞாயிறு நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த ஜென்ம கர்மாவை கழிப்பதற்கான ராமேஸ்வரம் யாத்ரா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பொதுவாக வந்து போன ஜென்மத்தை கழிப்பதற்கு காசியில் போய் நம்ம பரிகாரம் பண்ணுறோம். இந்த ஜென்மத்தில் நிகழ்காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஜென்மத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரி கர்மாக்கள்லாம் பண்ணுறீங்களோ அந்த நெகட்டிவான ஒரு கர்மா தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பாவம் பண்ணியிருப்போம். அந்த கர்மாவுக்கு கர்மாவை கழிக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம். ஸோ ராமேஸ்வரம் போகிறதுக்கும் காசி போகிறதுக்கும் இதான் இதோடைய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பொதுவாக வந்து ராமேஸ்வரம் போயிட்டு காசி போங்க, காசி போயிட்டு ராமேஸ்வரம் வாங்கன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம காசி யாத்ராவை நம்ம சிறப்பாக முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இந்த காசி யாத்ரா போயிட்டு வந்தவங்களே ராமேஸ்வரம் போகணும் சார், அது சம்மந்தமாக ஒரு ட்ரிப்பு போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் முந்நூறு நானூறு பேர் காசி வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் காசி வராதவர்களுக்காகவும் இந்த ஜென்மாவை இந்த ஜென்ம கர்மாவை கழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த ராமேஸ்வரம் யாத்ரா வந்து நாங்கள் அற்புதமாக பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ட்ரிப்பாக நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டே ஒன்னில் வந்து நம்ம இந்த ட்ரிப்பு எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தமிழ்நாட்டுடைய சென்டர் பாயிண்ட்டாக திருச்சி இருக்கிறனால அங்கேருந்து இந்த யாத்ராவை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ சென்னையிலேருந்து வரவங்க, சேலம்லேருந்து வரவங்க, பெங்களூர்லேருந்து வரவங்க, ஸோ தமிழ்நாட்டில் எங்கேருந்து வரவங்களா இருந்தாலும் நீங்கள் திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும். எய்தர் நீங்கள் ட்ரெயினில் வந்தாலும் திருச்சி ஸ்டேஷனில் வந்து இறங்கிடலாம். அதே மாதிரி பஸ்ஸில் வந்தாலும் திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிடலாம். ஏன்னா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டும் ஸ்டேஷனும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறனால அங்கேருந்து தான் நம்மளுடைய இந்த யாத்ரா வந்து புறப்படக்கூடிய இடமா இருக்குது. ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து இந்த யாத்ராவை முடிச்சுட்டு ரிட்டன் வந்து உங்களை திருச்சியில் கொண்டு வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிவிடுவோம். அது வரைக்கும் உங்களுக்கு தங்கக்கூடிய இடம், உணவுகள், டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ், டீ ஸ்நாக்ஸ்லேருந்து இந்த தரிசனம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே எங்களுடைய பொறுப்பு தான். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டே ஒன் வந்து நம்ம மேஜராக பார்க்க வேண்டிய டெம்பிள் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் டெம்பிள் பார்க்க போகிறோம். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய குன்றக்குடி முருகன் டெம்பிளையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நைட்டு போய் நாம் வந்து ராமேஸ்வரத்தில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் சாட்டர்டே காலையில் வந்து அதாவது பதினெட்டாம் தேதி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய இருபத்தோரு தீர்த்தத்துலையும் நம்ம ஸ்தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே தர்ப்பணம் பண்ணுறவங்க யாராவது இருந்தால் உங்களுடைய முன்னோர்களுக்காக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தர்ப்பணமும் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பெஷல் விஐபி தரிசனம் வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தனுஷ்கோடி போக போகிறோம். அந்த தனுஷ்கோடியில் பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஒரு வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே கோதண்டராமர் கோயிலும் இருக்குது, அதுவும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். தென் அதுக்கப்புறம் வரலாறு சிறப்புமிக்க உத்தரகோஷமங்கை, ஒரு ஓல்டஸ்ட்டு நடராஜர் டெம்பிள் அப்படின்னா அது உத்தரகோஷமங்கையில் இருக்கக்கூடிய நடராஜர் டெம்பிள், மங்களநாதர் கோயில்னு சொல்லுவோம். ஸோ அந்த உத்தரகோஷ மங்க மங்கை கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் வராகி டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளையும் நம்ம வந்து வழிபாடு பண்ண போகிறோம். அந்த டெம்பிளுக்குள்ளே நீங்கள் போனீங்கனாலே ஒரு பயங்கர வைப்ரேஷன் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வராகி டெம்பிளுக்கும் நம்ம போக போகிறோம். அதுக்கப்புறம் அங்கே பக்கத்துலேயே திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் இருக்குது. அதுவும் வந்து ஒரு அற்புதமான ஸ்தலம்னு சொல்லலாம். என்ன காரணம்னா அங்கே வந்து ராமர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே சயன கோலத்தில் உள்ள ராமர் வந்து அங்கே தான் இருக்கார். அதே மாதிரி ராமருக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்சு அயோத்தி போன கோலத்தில் உள்ள ராமரும் அதே இடத்துல தான் இருக்கார். ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஆதி ஜெகநாத பெருமாள் அங்கே வந்து கல்யாணம் ஆகாதவர்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டால் இம்மிடியட்டாக கல்யாணம் ஆகக்கூடிய தன்மை வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. அங்கே இருக்கிற மகால் மகாலட்சுமி தாயாரே வந்து கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த ராமேஸ்வரத்தில் இந்த ட்ரிப்பெல்லாம் முடித்ததுக்கப்புறம் சாட்டர்டே நைட் நம்ம மதுரையில் போய் ஸ்டே பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சண்டே டே த்ரீ வந்து சண்டே காலையில் நம்ம வந்து திருப்பரங்குன்றம் முருகன், மதுரை மீனாட்சி அம்மன், இம்மையில் நன்மை தருபவர் கோயில், கூடலழகர் கோயில், அதுக்கப்புறமேல் வந்து பாண்டி முனீஸ்வரர் கோயில், அழகர் கோயில், பழமுதிர்ச்சோலை, பதினெட்டாம் படி கருப்பு, இந்த மாதிரி எல்லா ஸ்தலங்களையும் நம்ம அற்புதமாக தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ பொதுவாகவே இம்மையில் நன்மை தருபவர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வைப்ரேஷன் உள்ள கோயில். சிவன் தன்னைத்தானே தனக்காக பூஜை செய்துக்கிட்ட ஒரு ஸ்தலம். ஒரு அற்புதமான வைப்ரேஷன் அந்த இடத்துல இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஒரு புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு சனியோடைய ஆதிக்கம் நிறைந்த இடமாவும் இருக்கும். யாருக்கெல்லாம் தொழில் மேன்மை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, குரு சனியை ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, தர்ம கர்மாதிபதி யோகம் ஆக்டிவேட் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் இந்த மதுரை மீனாட்சி அம்மனை போய் வழிபாடு பண்ணணும். ஸோ அற்புதமான இந்த ட்ரிப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த த்ரீ டேஸ் இந்த ட்ரிப்பை வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ட்ரிப்பில் நானும் உங்கள் கூட வரப்போகிறேன். நிறைய விஷயங்கள், ஜோதிட ரீதியான தகவல்களையும் சரி, அதுக்கப்புறம் வாழ்வியல் விஷயங்களை பற்றியும் சரி, ஆன்மீகம் தகவல்களையும் உங்களோட உரையாடி கொண்டு இந்த ட்ரிப்பில் உங்களோட நான் பயணிக்க போகிறேன். ஸோ இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நிறையா மாணவர்கள் வந்து நார்த் இந்தியா ட்ரிப் மட்டும் தான் போயிட்டுருக்கீங்க சார், நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதன் காரணமாக நம்ம இந்த ஜென்ம கர்மாவை நிவர்த்தி செய்ய ஒரு அரிய வாய்ப்பாக ராமேஸ்வரம் யாத்ராவை வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கான கட்டணம் எல்லாம் கீழே இருக்கிற நம்மளோட டூரிசம் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கு முன்னாடி காசி யாத்ரா வந்தவங்க, அல்லது இதுக்கு முன்னாடி நம்ம காமாக்கியா போயிருக்கோம், காமாக்கியா யாத்ரா வந்தவங்க, அயோத்தி யாத்ரா வந்தவங்க, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நம்மளுடைய டூரிசமில் யாரெல்லாம் சர்வீஸ் எடுத்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கட்டண சலுகையோட இந்த யாத்திரா வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஏன்னா ஹண்ட்ரட் பேக்ஸ் மட்டும்தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு அனுமதி இல்லாத மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்துட்டாங்கன்னா நம்ம சமாளிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கூடையும் பேசணும், எல்லாருக்கும் நிறைய தகவல்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேருக்கு மட்டும்தான் இந்த ட்ரிப்பில் நம்ம அனுமதி கொடுக்குறோம். ஸோ யாரெல்லாம் இந்த ஆட் பார்க்குறீங்களோ முன்கூட்டியே சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த யாத்ரா வந்து மிக சிறப்பான யாத்ராவாக இருக்கும், அற்புதமான ஒரு யாத்ராவாக இருக்கும். இந்த ஜென்ம கர்மாவை கழிக்கணுங்கிற நோக்கத்துக்காக நினைக்கிறவங்க இந்த யாத்ராவில் நீங்கள் பங்கு பெற்று பயனடையலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய யாத்ராவில் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மந்தில் அக்டோபர் செகண்ட் வீக் வந்து காஷி யாத்ரா இருக்குது. அக்டோபர் தேர்ட் வீக் வந்து ராமேஸ்வரம் யாத்ரா இருக்குது. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ இந்த ரெண்டு யாத்ராலையும் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். சஸ்டிக் டூரிசம் எப்போதுமே உங்களுடைய சேவையில் நாங்கள் எப்பயுமே இருப்போம். உங்களுடைய சேவை, அதாவது வந்து நீங்கள் திருப்தி அடையணும், சந்தோஷமாக அந்த யாத்ராவை முடிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். ஒரு குருவோடைய அனுகிரகத்தால் இந்த யாத்ரா நடக்க போது, அவருடைய நேரடி பார்வையில் நடக்க போது. இந்த அரிய வாய்ப்பை நம்முடைய மாணவர்களும் வாடிக்கையாளர்களும் மற்றும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.